பெண்ணிடம் ஆண் ஏன் இப்படி மயங்கி உருகுகிறான்? அப்படி என்னதான் இன்பம் பெண்ணிடத்தில்? என்ன இல்லை அவளிடம் கேக்குறேன். இறைவன் மிச்சமே வைக்காமல் படைத்த அழகிய படைப்பு. அவளுக்கென்று தனி அழகிருக்கு. அவளுக்கென்று தனி தாய்மை இருக்கு. அவளுக்கென்று தனி நேசம் இருக்கு. அவளுக்கென்று தனி பாசம் இருக்கு. அவளுக்கென்று தனி கற்பனை இருக்கு. அவளுக்கென்று தனி மனம் இருக்கு. அவளுக்கென்று தனி குழந்தைத்தனம் இருக்கு. அவளுக்கென்று தனி ஆண்மை இருக்கு. அவளுக்கென்று தனி பெண்மை இருக்கு. அவளுக்கென்று தனி நளினம் இருக்கு. அவளுக்கென்று தனி வெட்கம் இருக்கு. அவளுக்கென்று தனி நாணம் இருக்கு. அவளுக்கென்று தனி திமிர் இருக்கு. அவளுக்கென்று தனி இதயம் இருக்கு. அவளுக்கென்று தனி உள்ளம் இருக்கு. அவளுக்கென்று தனி காதல் இருக்கு. அவளுக்கென்று தனி உலகம் இருக்கு. அவ்வளவு இருக்குங்க அவளிடம், அவளிடம் மட்டும். அவள் ஒரு நூலகம்னு சொன்னா ரொம்ப சின்னதாயிடும். கடல்னு சொன்னா கூட கடலில் கூட கரையேறி விடலாம். ஆனால் ஒரு முறை அவள் அன்பிற்குள், அவள் அரவணைப்பிற்குள், அவளின் கரிசனைக்குள் சிக்கிக்கொண்டால் கரை ஏறவே ஆசைப்படாது மனது. அங்கேயே சிக்கித் தவிக்கும். மனுஷன கிறுக்காக்கும். பையன பாடாப்படுத்தும். ஆனால் எல்லாவற்றையும் விட அவள் மேல் இப்படி கிறங்கி இருப்பதற்கு மிக முக்கிய காரணம் இதுதான். அதன் காரணி இதுவேதான், தாய்ப்பால்தான். அங்கே இருந்துதான் ஆரம்பிச்சது அவள் மேலுள்ள தேடல். நம்ம முதல் உணவே அவளின் ரத்தம்தானே, அவளின் உதிரத்தால் தானே நம் உயிர். அதுதான் காரணி, வேற ஒண்ணுமில்லை. அவள் உதிரத்தில் தோன்றி மார்பில் பால் குடித்து மடியில் தவழ்ந்து அவளுடனே பின்னி பிணைந்ததால்தானோ என்னவோ, அவளைப் போலவே இருக்கும் இவளை பார்த்ததும் அதே தேடல் இவள் பின்னாலும் அவனை தூக்கி செல்கிறது. மீண்டும் அதே மடியில் ஒரு அரவணைப்பும் அவள் நெஞ்சு குழியில் தலை சாய்க்க ஒரு இடமும் வேண்டும் அவனுக்கு. அந்த தேடல்தான் துரத்தி துரத்தி நிற்க வைக்குது, கிறங்க வைக்குது, மயங்க வைக்குது, மனுஷன கொஞ்சம் பாடாப்படுத்துது. வளர்ந்துட்டடான்னு சொல்லி நாலடி தள்ளியே வச்சு பார்க்குது உலகம். ஆனால் அவன் என்றும் வளர்வதே இல்லை. இப்பவும் அவனுக்கு அந்த அரவணைப்பு வேணும். இனி அம்மாவிடம் போய் நிற்க முடியாது. அப்ப யாரிடம்தான் போவான் அந்த அரவணைப்பிற்காக? அவன் தேவையே அதுதானே, அது மட்டும்தானே. உலகத்தையே ஜெயிச்சிட்டு வாடான்னு சொன்னா ஜெயிச்சிட்டு வந்துடுவான். ஆனால் உள்ளுக்குள்ள அவன் மனசு யாரிடமோ தோற்க ஆசைப்படுகிறது. வெற்றி தோல்வி இல்லாத ஒரு சண்டை போடணும்னு ஏங்குது. இந்த தருதலதனத்தை தட்டி கேட்க ஒருத்தி வரமாட்டாளா என்று ஆசைப்படுகிறான். ஆனால் வளர்ந்த புள்ளையே என்ன திட்டுறதுன்னு அம்மா விட்டு விடுகிறாள்.
என்னை கேட்டால் அவள் தன் அழகை வைத்து இவனை இப்படி கிறங்க வைப்பதில்லை. இவனாவே வேணும்னே இவளுக்குள் சிக்கித் தவிக்கணும்னு ஆசைப்பட்டு தானாவே வந்து சிக்கிக் கொள்கிறான். அவனுக்கு அவள் ஒரு போதை. ஆண் மட்டும் ஒரு பெண்ணிடம் சிக்கித் தவிப்பதில்லை, பெண்ணும் ஒரு ஆணிடம்தான் சிக்கித் தவிக்கிறாள். என்ன ஒண்ணு இவ்வளவு வெளிப்படையாக காண்பித்துக் கொள்வதில்லை. என்னதான் இன்பம் இந்த பெண்களிடத்தில் என்ற கேள்விக்கு பதில் காமம் என்று நினைத்தால் I'm sorry, அது இல்லை. அவளின் அரவணைப்புதான். அதேதான். மனதின் தேவைதான் முதல் காரணி. உடல் தேவையெல்லாம் இரண்டாவதுதான். மனைவியிடம் மயங்கி நிற்கும் அவன் தாசியிடம் மயங்கி நிற்பதில்லை. காரணம், அரவணைப்பும் இவள் கொடுக்கும் நம்பிக்கையும் அவளிடம் கிடைப்பதில்லை. அவனுக்கு தேவை எல்லா சூழ்நிலையிலும் தன்னை நம்பி துணை நிற்கும் ஒருத்தி. தன்னை முற்றிலும் நம்பும் ஒருத்தியிடம் அவன் மயங்கியேதான் நிற்பான் என்பது நியதி. அந்த நம்பிக்கையையும் அரவணைப்பையும் உங்கள் துணைக்கு பரிசளித்து மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். அவளிடம் மயங்கி நிற்பது ஒன்றும் அசிங்கமான செயலில்லை. உண்மையில் அதுதான் அழகு. அங்கேதான் கொட்டிக் கிடக்கின்றது வாழ்வின் மொத்தமும். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.